ஹாய் அம்மா, 6 மந்த்ஸ் பேபிக்கு ஃபுட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? என் பேபி வெயிட் போடலையே, மில்க் மட்டும் போதுமா? இப்படி மைண்டில் 100 கொஸ்டின்ஸ் ஓடிட்டே இருக்கா? ரிலாக்ஸ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ட்ரூத் சொல்கிறேன். பேபிக்கு வெயிட் கெயின்னா ஃபேட் பேபி இல்லை, healthy growth. Correct food plus correct quantity equal to healthy baby. 6 months பேபிக்கு பெஸ்ட் வெயிட் கெயின் ஃபுட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். First rice plus dal simple கஞ்சியாக கொடுங்க. ஃபஸ்ட்டு ஃபுட்டுக்கு இது சேஃபஸ்ட் ஆப்ஷன். ரைஸ் ப்ளஸ் மூங் தாலை பாயில் பண்ணி சூப்பராக சாஃப்டாக மேஷ் பண்ணி கொடுங்க. இதில் எனர்ஜி ப்ளஸ் ப்ரோட்டீன் இருக்குது. இது வந்து வெயிட் கெயினுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். Second mashed banana. Small ஏலக்கி பனானா தான் பெஸ்ட்டு. நல்ல ரைப்பண்ட் பனானாவாக இருக்கணும். அதை மேஷ் பண்ணி 1 to 2 ஸ்பூனாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் healthy calories plus easy digestion. Third steamed apple. ஆப்பிளை ராவாக கொடுக்க வேண்டாம், ஸ்டீம் பண்ணி மேஷ் பண்ணி கொடுங்க. இதில் அயன் ப்ளஸ் ஃபைபர் இருக்குது. ஸ்டொமக்கு இது ரொம்ப ஜென்டில். நெக்ஸ்ட்டு ராகி கஞ்சி. ராகி வந்து வெயிட் கெயினுக்கு ரொம்ப நல்லது. பட் அம்மா அது வந்து நல்லா வெல் சோக்கடாக இருக்கணும், வெல் குக்குடாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தின் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். வீட்டில் 2 to 3 times போதும் ராகி பேபிக்கு. நெக்ஸ்ட்டு பிரெஸ்ட் மில்க் இல்லைனா ஃபார்முலா. ஃபுட் ஸ்டார்ட் பண்ணாலும் மில்க் வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க. மில்க்கு தான் still main food. Day and night கொடுக்க மறக்காதீங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டான டிப்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சுகரு, சால்ட்டு, பிஸ்கெட், செர்லாக் இதெல்லாம் டிபெண்ட் பண்ணாதீங்க. ஃபோர்ஸ் ஃபீடிங் பண்ணாதீங்க. ஒன் ஃபுட் வந்து 3 டேஸ் ரூல் ஃபாலோ பண்ணுங்க. பேபி வெயிட் ஸ்லோவாக கூடினாலும் அது ஓகே, ஸோ ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. அம்மா, உங்கள் பேபியோட க்ரோத் கம்பேரிஷனில் இல்லை, கேரில் தான் இருக்குது. நீங்கள் காமாக இருந்தால் பேபி ஆட்டோமேட்டிக்காக ஹெல்த்தியாக க்ரோ ஆவாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.